இப்ப என்ன, அவனை ப்ரோன்னு சொல்லணுமா? சரி சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். வா போலாம்.
டேய் நில்லுங்கிறல, நீ ஏதோ மனசுல வச்சுட்டு பேசுற மாதிரியே இருக்கு. என்னன்னு சொல்லு.
ம்ஹ்ம். ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்கிறல.
ஒண்ணும் இல்ல. வா போலாம்.
இப்போ நீ சொன்னாதான் நான் உன் கூட வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். என்னடா?
ஏய், மத்தவங்க முன்னாடி என்ன விட்டு குடுத்து பேசாத. உன் ஃப்ரெண்டு கேட்டோன்னே திடீர்னு உனக்கு வேலை இல்லைன்னு டக்குன்னு சொல்லிட்ட. எனக்கு எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? இந்த உலகத்திலேயே நான் தான் ஏதோ நத்திங்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
டேய் சாரிடா, நான் உன்னை ஹர்ட் பண்ணணும்லாம் சொல்லல. சாரி, என்ன தெரியாம சொல்லிட்டேன்.
இதுக்கப்புறம் இப்படி பண்ண வேணாம். சரி வா கிளம்பலாம்.
டேய் ஒரு நிமிஷம்.
ஏய், என்னடி பண்ற? எல்லாரும் பார்க்குறாங்கடி.
எல்லாரும் பார்த்தா இப்போ என்ன? நீ என் புருஷன், என்னை எவ்வளோ பாசமா எவ்வளோ சந்தோஷமா பாத்துக்கிற. உன்னை வேணும்லாம் ஹர்ட் பண்ணல, தெரியாம சொல்லிட்டேன்.
லவ் you D பொண்டாட்டி.
Love you.
நீ அந்த ஒரு இன்டென்ஷன்ல சொல்லியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். வா போலாம். உட்காரு.